ஹாய், ஹலோ, வணக்கம். Mithunkima YouTube channel. நம்மளோட சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் வந்து அவுத்தி மண்டை வந்து கட்டின்னு இருக்கிறாரு அடுப்புக்காக, தண்ணி காய வச்சு குளிக்கிறதுக்கு. பாருங்க, ரெண்டு தென்னஞ்செடி வந்து புதுசாக இருக்குது. அது ஒன்று வந்து பூச்சி அடிச்சிட்டு இருக்குது, ஒன்று நல்லா இருக்குது. என்ன பண்ணுறது? பப்ளி பழம், கறிவேப்பிலை செடி. நான் நினச்சிட்டே வந்தேன் கறிவேப்பிலை உடைக்கணும், உடச்சி வீட்டுக்கு கொண்டு போகணுன்ட்டு. அதுக்குள்ளே பார்த்தா இவரே கறிவேப்பிலலாம் உடச்சி எடுத்துன்னு வந்து வச்சுட்டுருக்கிறாரு. மாமாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு நல்ல உள்ளம். நான் நினைக்கிறதுக்கு முன்னாடி அவர் செஞ்சிடறாரு பார்த்தியா, அங்கே நிற்கிறாரு அவர். விறகு ஒவ்வொரு லீவில் இப்படி தான் பாவம் மனுஷன் விறகெல்லாம் கட்டி எடுத்துன்னு வந்து செப்ரேட்டாக வச்சுட்டு தேவையான செட்டில் பண்ணிவிட்டு கிளம்புவார் ஊருக்கு. இப்போ இன்னும் பொங்கல் நெக்ஸ்ட் வீக்கெல்லாம் பொங்கல் வந்துச்சுன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் பொங்கல் முன்னேற்பாடுகள் இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பா அங்கிட்டிருந்து வர்றதுக்குள்ளே போதும் போதும் நான் எழுது. வெறப்புக்காரர் யாராச்சும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெறப்பு கொஞ்சம் நல்லா தாராளமாக விடுங்கப்பா. முடியலப்பா, நடந்து வர முடியலப்பா எங்களால். ஒரு விறகு தூக்கிட்டு போனாலோ இல்லை ஏதாச்சும் பண்ணாலோ நடந்து வர முடியல, வெறப்பு இல்லை. யார் கொல்லையாச்சும் போனால் திட்டுறாங்க, என்ன செய்யுது? நமக்குன்னு ஒரு வெறப்பு இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு போகலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இருக்காது, பொதுவாக தான் இருக்கும்.
பொதுவான வெறப்பு, நமக்குன்னு இல்லை, பொதுவான வெறப்பு. இந்த மாதிரி வந்தால் இயற்கை நல்லா, இயற்கை காட்சிகள் நல்லா இருக்குது. ஏன்னா ஒன்று பாம்பு இருக்கும், எனக்கு பயம். அதனால தான் நான் கொல்லிக்கு வர்றது கிடையாது. பாம்பு இருக்குன்றதுனால வர்றது கிடையாது. நான் பாம்பு பார்த்தாலே எனக்கு ஜுரம் வந்துடும். இப்போ இவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இவர் கூட வந்திருக்கேன். உண்மையாலுமே நான் வந்து எந்த வேலையுமே செய்யலை, இவர் தான் எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கிறாரு. கொல்லியில் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தார். அப்புறமா பப்ளி பழம் சீவி கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். இப்போ வெறுவு கட்டின்னு போகலாம். லன்ச் டைம் வேறு ஆயிடுச்சு, சாப்பாடு கொண்டு வரல. போன டைம் வந்து சாப்பாடு கொண்டு வந்தோம், சாப்பிட்டு நல்லா திருப்தியாக போனோம். இந்த டைம் வந்து சாப்பாடு மறந்துட்டு வந்துட்டோம். ஏன்னா பொங்கல் சிறப்பு பரிசெல்லாம் கொடுக்குறாங்களா, என்ன கொடுக்குறாங்கன்னு தெரில, காசு தராங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். அதெல்லாம் ரெடி பண்ணினே இருந்தாங்க. நாங்கள் வாங்கலை, மதியமாக அப்புறம் வாங்கிக்கலான்ட்டு வந்துட்டோம். இன்னும் ஒரு எப்படி இங்கேருந்து போவோம், ஒரு மணி நேரம் ஆகிடும். போயிட்டு தான் என்னான்னு பார்க்கணும். அதுக்குள்ளே லன்ச் டைம் ஆகிடும், எப்படியும் 3 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் என்னான்னு பார்க்கணும். அதுவும் இல்லாமல் அந்த ஷீட்டில் வந்து யார் யாருக்கு எந்தெந்த டைமுன்னு குறிப்பிட்ட டைம் இருக்கும், அது பிரகாரம் தான் நடக்கும். பார்ப்போம் நம்ம எப்படின்னு சொல்லிட்டு. மாமா வந்து வெறும் கட்டிட்டாரு.
கட்டி இப்போ தூக்கிக்கிட்டு இங்கேருந்து வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு போகணும். அங்கிட்டு இருக்கு, நடந்து போகணும். முடியல, என்ன பண்ணுறது? அப்போ தானே நம்ம தண்ணி காய வச்சு குளிக்க முடியும். விறகு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவுத்தி மண்டை சுள்ளிங்கெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இதனுடைய வேஸ்ட்டு தான் இதெல்லாம் பாருங்கள். இதனுடைய வேஸ்ட் அங்கங்கே காஞ்சி போயிருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து இங்கே பொறுக்கி அத்தை மாமா போட்டுருவாங்க. நாங்கள் வேணுன்றப்போ எடுத்துன்னு போய் வீட்டில் தண்ணி காய வச்சு குளிப்போம். கட்டிட்டாரு, தூக்க போகிறோம், கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. தென்னஞ்செடி வருது, ஃபுல்லாக அப்படியே செல்லு அடிச்சுது. இது பக்கத்து கொல்லிக்காருது, வீடியோக்காக எடுத்துக்கிறேன். நம்மளோட இது அந்த ரெண்டு, அது ரெண்டு தென்னை மரம் மட்டும்தான். சரிங்களா? அது மட்டும்தான். அதுலேயே பூச்சி அடிச்சிட்டு இருக்குன்னு மாமா சொன்னார். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். சரிங்களா? பாய்.